ஊரில் சிறிய வயதில் நாட்டாமை பொறுப்பை ஏற்கும் இரு சிறுவர்கள், ஊரே இவர்களுக்கு எழுந்து நின்று மரியாதை செலுத்தும் காட்சி எப்படி நடந்தது? இந்த சிறுவர்கள் எப்படி நாட்டாமையின் அதிகாரத்தை கைப்பற்றினார்கள்? தொடர்ந்து காண்போம்.
நாட்டாம பாதம் பட்டா.
ஓர் அழகிய கிராமத்தில் ஓர் நாட்டாமையிடம் ஒரு வினோதமான வழக்கு வருகிறது. ராமு, குமார் இவர்கள் ஊரில் செய்யும் குறும்புச் செயல்களால் ஊர் மக்கள் சகித்துக் கொள்ள முடியாமல் ஒன்று கூடி விவாதம் செய்தனர்.
ஏம்பா, ஊரு பஞ்சாயத்தை கூட்டி இருக்கீங்களே, என்ன விஷயம்? ஏதாவது சொன்னாதானே தெரியும் யார் என்ன தவறு செஞ்சா.
நாட்டாம, ஊர்ல இந்த ரெண்டு பொடி பசங்களும் செய்யற அழிச்சாட்டியம் தாங்க முடியல. வள்ளி மகளுக்கு ரெண்டு பேருமே லவ் லெட்டர் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். ஊர்ல எங்களால ஒரு பொம்பளை புள்ளைய வெளிய அனுப்ப முடியல. முளைச்சு மூணு இலை வெட்டல, அதுக்குள்ளே இவங்களுக்கு லவ் கேக்குது. நீங்க தான் நாட்டாம என்னவென்று தீர்ப்பு சொல்லணும்.
ஏண்டா, ஊரு மக்கள் சொல்றதெல்லாம் உண்மையா? நீங்க வள்ளி மகளுக்கு காதல் கடிதம் எழுதி கொடுத்தீர்களா?
ஐயா, நான் தான்யா வள்ளி மகளை முதல்ல இருந்தே லவ் பண்றேன். அது குமாருக்கும் தெரியும். ஆனா திடீரென நேத்திக்கு இவன் குமார லெட்டர் குடுக்கறான்யா. நீங்க தான்யா தீர்ப்பு சொல்லுங்க.
அடி செருப்பால, வள்ளி மகன் யாருக்குன்னு முடிவு பண்றதுக்கு இந்த பஞ்சாயத்து கூட இருக்கா? எவ்வளவு திமிரு இருந்தா முளைச்சி மூணு இலை விழல, அதுக்குள்ள காதல் கடிதம் எழுதுவீங்க. இவர்களுக்கு அபராதம் போட்டா பணத்தை கட்டிட்டு திரும்பவும் அதே தப்பு தான் பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இவங்களுக்கு என்ன தண்டனைன்னா, ஊரை முழுக்க இவங்க தான் சுத்தம் பண்ணணும். எந்தெந்த வீட்டுக்கு எந்தெந்த சாமான் தேவைப்படுதோ எல்லாத்தையும் இவனுங்க தான் கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். நம்ம ஊருக்கு வெளியில கருவக்காடு நிறைய வளர்ந்துருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதை கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி சுத்தம் பண்ணணும். இதுதான் இவங்களுக்கு கொடுக்கிற தீர்ப்பு.
நாட்டாமை, தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் சிறுவர்கள் என்று தெரிந்த நீங்கள் இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லலாமா? எங்களால இவ்ளோ பெரிய வேலைய செய்ய முடியாது.
ஐயா, வள்ளி மகளை வேண்டாம் எங்களுக்கு. இவ்ளோ பெரிய தண்டனை வேணாம். தீர்ப்ப கொஞ்சம் மாத்தி சொல்லுங்க.
ஐயா, பார்த்தீர்களா உங்களுக்கு முன்னாடியே எப்படி பேசுறாங்கன்னு? இவங்களுக்கு சரியான தண்டனை கொடுங்க ஐயா, அப்பத்தான் இவனுங்க திருந்துவானுங்க.
உங்களுக்கு சரியான தீர்ப்பு தான் சொல்லியிருக்கேன். நாட்டாமைய எதிர்த்து பேசுறீங்களா? நாளைக்கு உங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. நான் சொன்ன வேலைய சரியா செய்யணும். இல்லன்னா உங்களை ரெண்டு பேரையும் இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிடுவேன். அப்புறம் யாரும் உங்க கூட பேச மாட்டாங்க.
பஞ்சாயத்தில் அவமானப்பட்ட வள்ளிமகள் தனக்கு ஏற்பட்ட மானக்கேட்டிற்காக சிறுவர்கள் இருவரையும் கடுமையாக எச்சரித்து தன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்க முடிவெடுத்தாள்.
நான் ஒன்னும் தப்பு பண்ணல. இவன் தான் புதுசா உனக்கு லெட்டர் எழுதி கொடுத்து நம்மள மாட்டி விட்டுட்டான். நீ ஒன்னும் கவலைப்படாத. அந்த நாட்டாமைய நாங்க பழி வாங்காம விட மாட்டோம்.
நாட்டாமையின் அநீதியான தீர்ப்பால் மனதுக்குள் வன்மத்தை சுமந்த சிறுவர்கள் அவருக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று உறுதி பூண்டனர். அவர்களின் மனம் முழுவதும் பழிவாங்கும் எண்ணமே வியாபித்திருந்தது.
ஏண்டா குமாரு, நம்மளுக்கு இவ்ளோ பெரிய வேலைய கொடுத்திருக்காரு, நாம எப்படி செய்யறது? அந்த நாட்டாம நம்ம மேல உள்ள வஞ்சலத்துல தான் இந்த தண்டனைய கொடுத்திருக்கிறாரு. அவரை நம்ம சும்மா விடக்கூடாது.
ஆமாண்டா ராமு, நம்ம சின்ன பசங்கன்னு பார்க்காம நம்மள ஊரை க்ளீன் பண்ண சொல்றது, எல்லா வீட்டுக்கும் சாமான் வாங்கி கொடுக்க சொல்றது அதெல்லாம் பரவாயில்ல, கருவை கட்ட சுத்தம் பண்ண சொல்றாங்க. இந்த நாட்டாமைக்கு நம்ம சரியான ஒரு பாடம் கற்பிக்கணும். அவரை நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு நிலையில மாட்டி விடணும்.
அன்றிரவு இருளும் அமைதியும் அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. நாட்டாமையின் வீட்டை ரகசியமாக பின்தொடர்ந்து சென்றபோது,
அவர் யாருக்கும் தெரியாம வெளியில போறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ராமு, சீக்கிரம் வா. நான் நாட்டாம வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தேன். நாட்டாம யாருக்கும் தெரியாம வெளியில கிளம்பி போறாரு. அவர் யாருக்கும் தெரியாம வெளியில போறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். நீ சீக்கிரம் வா.
என்னடா சொல்ற? உண்மையத்தான் சொல்றியா? நாட்டாம யாருக்கும் தெரியாம வெளியில போறாரா? சரி சரி, அவர் எங்க போறாரு என்று நம்ம பின்பற்றி பாப்போம். டே குமாரு, அங்க பாருடா. நாட்டாமை இந்த ராத்திரியில இந்த வாழைத்தோப்புக்குள்ள ஒரு பொண்ணு கூட என்னடா பண்றாரு? இந்த பொம்பளை யாருன்னு தெரியுதா? நம்ம ஊருக்கு வெளியில டீ கடை வச்சிருக்கிற கண்ணம்மா தான் இது.
வாழைத்தோப்பில் அவர் கண்ணம்மாவுடன் இருப்பதைக் கண்டு அவர்கள் பழிவாங்கலுக்கு சரியான ஆயுதம் கிடைத்துவிட்டதை உணர்ந்தனர்.
ராமு, நாட்டாம இவ்வளவு மோசமா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. என்ன காரியம்லாம் பண்றாரு பாத்தியா? என்னடா இப்படி அசிங்க அசிங்கமா பண்றாரு. நாளைக்கு அவர் வாய அடைப்பதற்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிடுச்சு.
அவங்க என்ன செஞ்சா நமக்கு என்ன? நமக்கு வேண்டியது நாட்டாமை. நம்ம ஒரு பழிக்கு பழி வாங்கணும்.
ஒரு நாள் ஊர் நாட்டாமையிடம், அந்த இரு சிறுவர்களும் எந்த ஒரு வேலையும் செய்வதில்லை. அவர்கள் ரொம்ப திமிராக இருக்கிறார்கள். அவர்கள் வழக்கம் போலவே அவர்களுடைய குறும்புத்தனத்தை ஆரம்பித்து விட்டார்கள் என்று அந்த ஊர் மக்கள் புகார் செய்தனர். மிகவும் கோபமடைந்த அந்த நாட்டாமை அந்த இரு சிறுவர்களையும் நோக்கிச் செல்கிறார்.
ஏண்டா, நீங்க ரெண்டு பேரும் ஊர்ல எந்த வேலையும் செய்ய மாட்டேன், இனிமேல் யார் வீட்டுக்கும் சாமான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களோ? இல்ல உங்களுக்கு என்ன அவ்வளவு திமிரு வச்சிடுச்சா? நான் வறண்டு தெரிஞ்சும் கூட எந்திரிக்காம இப்படி உக்காந்து கிடக்குங்க.
நாட்டாமையா, நீங்க தான் சொன்னீங்க ஊரை சுத்தம் பண்ணணும், வாழைத்தோட்டத்தை சுத்தம் பண்ணணும் என்று. நாங்க ராத்திரி வாழைத்தோட்டத்தை சுத்தம் பண்ணலாம் என்று வந்தோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க முனியம்மா கூட வாழைத்தோட்டத்துக்கு போனீங்க. எதுக்கு? சுத்தம் பண்றதுக்கா?
டே, என்னடா சொல்றீங்க? நேத்து ராத்திரி நான் வாழை தோட்டத்துக்கு போனதை பாத்தீங்களா? என்னடா பாத்தீங்க நீங்க? ஏண்டா இந்த நேரத்துல இங்க வந்தீங்க?
நாட்டாமையா, ஊர் சுத்தம் பண்ணிட்டோம், வாழைத்தோட்டத்தை சுத்தம் பண்ணலான்னு தானே ராத்திரி வந்தோம். காலையில சுத்தம் பண்ணும்போது வெயிலா இருக்குன்னு சொல்லி. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க அங்க சுத்தம் பண்ணத நாங்க எல்லாம் பாத்துட்டோம். சீச்சி, சொல்றதுக்கே கூச்சமா இருக்கு.
டேய், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கடா. நீங்க கேக்கறதெல்லாம் வாங்கித் தரேன். ஊர்ல இத பத்தி சொன்னாக்க என் மானமே போயிடாண்டா.
நாட்டாமையா, நாங்க ஒரு பொண்ணுக்கு லெட்டர் கொடுத்ததற்கு எங்க மானத்தை ஊருக்கு முன்னாடி வாங்கினீங்களே, அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
இத நாங்க ஊர்ல சொல்லாம இருக்கணும்டா. எங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க செஞ்சு தரணும். அப்பதான் சொல்ல மாட்டோம். இல்லனாக்கா எங்களுக்கு நீங்க தண்டனை கொடுத்தது போல ஊர் மக்கள் எல்லாம் உங்களுக்கு தண்டனை கொடுத்துடுவாங்க.
டேய் பசங்களா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. எது வேணா செஞ்சு தரேன். தயவு செஞ்சு நேத்து பார்த்ததை மட்டும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
இனிமே நாங்க ஊர்ல எந்த வேலையும் செய்ய மாட்டோம். எங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதையெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கணும். இந்த ஊர் மக்கள் தினந்தோறும் ஒரு ஒரு வீட்டில் சுவையாக எங்களுக்கு சமைச்சு போடணும். நாங்கள் தெருவில் நடந்து வந்தால் அனைவரும் எங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். ஊர்ல இனிமே நாங்க தான் எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்லணும். அதோட எனக்கும் ராமுக்கும் சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்.
சரிப்பா, நான் வாங்கித் தரேன் வாங்கித் தரேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
ஒரு காலத்தில் அவர்களை அவமானப்படுத்திய நாட்டாமை இன்று தன் மானத்தை காக்க கைகட்டி நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். தன் மானத்தை காக்க வேறு வழியின்றி போன நாட்டாமை ஊர் மக்களை அழைத்து ஒரு பொய்க்கதையை கூறி தன் அதிகாரத்தை சிறுவர்களிடம் ஒப்படைக்க தயாரானார்.
நாட்டாம ஐயா, எதுக்காக பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க? எல்லாத்தையும் ஒன்றாக கூட சொல்லியிருக்கீங்களே, என்ன காரணம்?
அது ஒண்ணும் இல்லப்பா. நான் நேத்து ராத்திரி தூங்கும்போது நம்ம ஊரு கடவுள் என் கனவுல வந்து இந்த ஊருக்கு பெரிய ஆபத்து இருக்கிறதா சொன்னாரு. அந்த ஆபத்தை சரி செய்யணும்டா, அதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லுச்சு.
என்ன ஆபத்து? அந்த ஆபத்து சரி செய்யணுமென்றால் என்ன வழியா இருக்கு சொல்லுங்க நாட்டாம.
அது ஒண்ணும் இல்லப்பா. நம்ம இவ்வளவு நாளா இந்த ஊர்ல ராமு குமாரு ரெண்டு பேரையும் தவறாக புரிந்து கொண்டோம். கடவுள் என் கனவுல சொன்ன வழி, குமாரு ராமு ரெண்டு பேரும் ஊர்ல உள்ள மக்கள் அனைவரும் மரியாதை செலுத்தணும். அவங்க ரோட்ல வந்தா எல்லாம் எந்திரிச்சு நிக்கணும். ஊர்ல எந்த தவறு நடந்தாலும் அவங்க தான் தீர்ப்பு சொல்லணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீட்ல அவங்களுக்கு ருசியா சமைச்சு போடணும். இத நீங்க செஞ்சாதான் இந்த ஊரு ஆபத்திலிருந்து தப்பிக்கும்னு என் கனவுல சொல்லிட்டு போனாருப்பா.
நாட்டாம என்ன சொல்றீங்க? இந்த இரண்டு பொடி பசங்களுக்கும் நாங்க மரியாதை கொடுக்கணுமா? உங்களுக்கு நடந்தது சும்மா ஒரு கெட்ட கனவா இருக்கும், அதை மறந்துடுங்க.
நானா அப்படிதான் நினைச்சேன், கெட்ட கனவா இருக்கும்னு. ஆனா காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க வீட்டு மாடு இறந்து போய் கிடக்கு. நேத்து ராத்திரி மூன்றாவது தெருவுல உள்ள ராமசாமியோட வீடு எரிஞ்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது உண்மைதான் எனக்கு தோணுது.
இருக்கலாம். ஏண்டா, நேத்து திடீரென்று என் மகளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, அந்த ராமசாமி வீடு எரிஞ்சு போயிடுச்சு, உங்க வீட்ல மாடு செத்து போயிடுச்சு. இது கடவுளுடைய சொல்லாக இருக்கும் நாட்டாம. நம்ம ஊரு நல்லா இருக்கணும்டா. நம்ம சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம நம்ம அந்த கடமையை செய்வோம்.
ஆமா, நம்ம ஊரு தான் முக்கியம். இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நாம எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் சரி செய்யணும். அவங்களுக்கு ருசியா சமைச்சு போடணும். அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். ஊர்ல இனிமேல் எந்த பிரச்சனை வந்தாலும் இவங்க ரெண்டு பேரை தான் தீர்ப்பு சொல்லுவாங்க.
சிறுவர்களின் ஆதிக்கம் ஆரம்பித்தது. ஊர் மக்கள் அனைவரும் இந்த சிறுவர்களைக் கண்டு மரியாதை செலுத்தினார்கள். தினமும் ஒவ்வொருவர் வீட்டிலும் இவர்களுக்கு உபசரிப்பு நடந்தது. இவர்களுடைய சந்தோஷம் அளவில்லாமல் போனது.
ஊரின் அதிகாரம் கைமாறியது. நாம் ஒருவர் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன்பு நாம் அந்த தவறை செய்யாமல் இருக்கிறோமா என்பதை திரும்பி பார்க்க வேண்டும். இல்லையென்றால் இப்படித்தான் அமையும்.